Welcome to studio news திருக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த பொதுக்குழு வழக்கு, பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுத்த விதம் தவறு, ஸோ பொதுச்செயலாளர் சாதாரண தொண்டர்களாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்னு சொல்லிட்டு அந்த வழக்கு பார்த்திங்கன்னா மூல வழக்கு நிலுவையில் இருக்குது. அது சிவில் நீதிமன்றத்தில் இப்போ நடந்துகிட்ருக்கு. மொதல் டைம் இப்போ நடந்திருக்கு. மொதல் டைமில் சிவில் கோர்ட்டில் நடந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு மனுவில் குறிப்பிட்டிருந்தார். ஸோ இந்த வழக்கே பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்த முறையே தப்பு, அப்போ நீங்கள் எப்படி பொதுச் செயலாளர் போட்டீங்கன்ற மாதிரி வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ திருப்பியும் அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா திருத்தப்பட்ட மனுவோட பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி விசாரணைக்கு வரப்போகுது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, நீதித்துறையில் ஒரு ஆலோசனையாளர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை சொல்லிட்டு இருந்தார். இப்போ அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி விட்டு விலகிட்டார். எதனால சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ டெல்லியோட பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருக்க வரைக்கும் அவர் டெல்லிக்கு ரொம்ப நெருக்கமானவர். அப்போ டெல்லியோட பார்த்தீங்கன்னா கூட்டணியில் வந்து இருந்தனால வந்து ரொம்ப ஆலோசனை சொல்லிட்டு இருந்தார். எடப்பாடிக்காண்டி ரொம்ப உதவுனார். ஆனால் இப்போ டெல்லியோட பார்த்தீங்கன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி முடிச்சுக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இனி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நம்ம வந்து சாதகமாக மேலே பேசிகிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நாளைக்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அதை நீதித்துறையை சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா ஆலோசனை சொல்கிறதை விட்டுட்டார் எடப்பாடி பழனிசாமிக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு 6 பேர் போய் வந்து எடப்பாடி பழனிசாமியை மீட் பண்ணி வந்து ஓபிஎஸ்ஐ இணைக்க சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. CV Shanmugam ஓபிஎஸ்ஐ இணைக்க சொல்லி பார்த்தீங்கன்னா அழுத்தம் கொடுத்தது அது வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொகுதி வாரி ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அதை மூடி மறைக்க தான் இந்த தொகுதி வாரியாக வந்து ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு. அந்த 6 பேர் வந்து பேசுனாங்கன்ற மாதிரி பூதாகரமாக கிளப்பிடுச்சு. ஸோ எடப்பாடி பழனிசாமி இதை மூடி மறைக்க இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துகிற மூலம் ஒரு ஒரு ஆலோசனை ஒரு ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் எப்படி தோத்தோம், எதனால் தோத்தோன்ற மாதிரி அம்மா இதே மாதிரி ஆலோசனை பண்ணுவாங்க. ஆலோசனை பண்ணணும், அப்போ தான் வந்து என்ன உண்மை நிலைன்னு தெரியும். அம்மா ஆலோசனை பண்ணுறது எப்படி இருக்கும்னா, தொகுதி வாரியாக பண்ணி யாராவது தப்பு பண்ணியிருந்தா நீக்கியிருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணார், பட் யாராச்சும் நீக்கியிருக்காரா? இல்லை. இது வந்து கண் துடைப்பு தான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு நபரை நீக்கினாலும் எடப்பாடி பழனிசாமியோட பொதுச்செயலாளர் பதவி காலியேறும்ன்ற ஒரு நிலைமையில தான் இருக்குது. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா எதுக்கால வந்து இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து நின்றான்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஒரு காரணம் சொல்லியிருக்காரு. நான் அந்த பலாப்பழ சின்னத்தில் நின்றுருந்தேன், எனக்கு எதிராக பார்த்தீங்கன்னா எதுக்கு ஒரு 4-5 ஓபிஎஸ்களை தமிழ்நாடு ஃபுல்லாக தேடி பிடிச்சி ஆர்பி உதயகுமார் கூட்டிகிட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா குழுவிக்க தான் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் ஒரு சில்லித்தனமான வேலைகள் வந்து வீரமாக நேருக்கு நேர் மோதாமல் பார்த்தீங்கன்னா கோலத்தனமாக பார்த்தீங்கன்னா மோதுரான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க உதயகுமாருக்கு சரியான சம்மட்டி அடி மாதிரி கொடுத்துருக்காரு. அது மட்டும் கிடையாது, கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா ஒருவேளை ஒன்றிணைந்த அதிமுக உருவாயிருச்சு, அது பார்த்தீங்கன்னா எல்லாரும் இணைஞ்சிட்டாங்கன்னா அவர் கட்சியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை கேபி முனுசாமி. CV Shanmugam பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபுல்லாமே ஒதுக்கிட்டாரு. அந்த 6 பேர் பார்த்தீங்கன்னா ஒரு குழு குண்டு ஒரு குழு போய் பேசினாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து கேபி முனுசாமிக்கு தெரியாமல் நடந்துருச்சு. அப்போ வந்து கேபி முனுசாமி நினைக்க ஆரம்பிச்சா நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, ஆனால் இதுக்கு முக்கியமான காரணம் CV Shanmugam தான் சொல்கிறாங்க. CV Shanmugam தான் புறக்கணிச்சிட்டாரு. அவர் வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்க மாட்டார், எல்லாத்தையும் ஆட்டையை கலைச்சி விட்டுவாரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கு. CV Shanmugam சொன்ன மாதிரி நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் பேசியிருக்காரு KP Munusamy. இது வந்து நியூஸில் வந்தோன்னு தான் KP முனுசாமிக்கே தெரியுது. எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, அந்த 6 பேர் பேசுனதெல்லாம் நம்பாத. ஸோ இப்படி நம்பினேன்னா கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ் சசிகலா உள்ளே கொண்டு வந்தா அவங்க ஆதிக்கம் தான் வரும், திருப்பியும் வந்து கப்பம் கட்டுற ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பயமுறுத்திருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உன்ட்ட பூச்சரா பதவி இருக்காது, உன்ட்ட இந்த கட்சியை பிடிடுவாங்க, அது இது ஏதாவதாலும் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு பயத்திலேயே வச்சிருந்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ MR Vijayabaskar பார்த்தீங்கன்னா நிறைய வழக்கில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த 100 கோடி பற்றி மதிப்புள்ள பார்த்தீங்கன்னா இப்போ போலி பத்திரப்பதிவு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுத்துட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. அவரோட மாவட்ட செயலர் பதவிக்கு நிறைய பேர் ஆசைப்பட்டு இருக்காங்க. அவரோட மாவட்ட செயலர் பதவி எனக்கு தாங்க எனக்கு தாங்கன்ற மாதிரி எல்லாருமே புலம்பிட்டு இருக்கதா சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா MR விஜயபாஸ்கருக்கு என்ன, நான் வெளியே இருக்கும்போது கெத்தா இருந்தேன், உள்ள தூக்கி வச்சோன்னே என்னப்பா இப்படி பண்றாங்கன்ற மாதிரி ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் ஒன்றியம்னா கண்டிப்பாக வந்து 2026 தேர்தல் அப்போ இந்த 86 லட்சம் ஓட்டு MP எலெக்ஷனில் வாங்கினா பார்த்தீங்கன்னா அது கூட வாங்க முடியாது, அது கூட வாங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. தொண்டர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கட்சி மாறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.